ஏன்னா இது 8 சீட்டு வேணும் 10 சீட்டு வேணும்னு திமுக கிட்ட கெஞ்சிட்டு கிடக்கீங்களாடா, மதிமுகவுக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்ட்டு. எப்படி இருந்த கட்சிடா மதிமுக ஒரு காலத்தில். திமுகலேருந்து வைகோவை வந்து வெளியேற்றும் போது அந்த திமுகவை கண்டித்து வைகோவுக்கு ஆதரவாங்க பல தொண்டர்கள் தீக்குளிச்சானுங்க அந்த காலத்தில். எவனா நம்புவீங்களா சொல்லுங்கள்? அந்த காலத்தில் எவனாவது கட்சி தலைவர்களுக்காக தீக்குளிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் எவனாவது தீக்குளிப்பானா? ஆனால் அந்த காலத்தில் வைகோவுக்காண்டிய தீக்குளிச்சானு தொண்டர்கள் திமுகலேருந்து வெளியேற்றினக்காண்டிய. அதுக்கப்புறம் தான் திமுகவை எதிர்த்து இந்த மதிமுகவை பார்த்தீங்கன்னா உருவாக்குனாருங்க நம்ம வைகோ அவர்கள். ஆனால் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த மதிமுகலாம் ஒரு மாநாடு போட்டுச்சுன்னா பல லட்சம் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அதை கூடுவாங்க. அதே மாதிரி மதிமுக ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டுனா அங்கேயும் பல லட்சம் தொண்டர்கள் கலந்துக்கிடுவாங்க. அதே மாதிரி மதிமுக பொதுச்செயலாளர் அப்போ இருந்த வைகோ அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சை கேட்கறதுக்கு ஏராளமான பேர் பார்த்தீங்கன்னா காத்து கிடப்பாங்க. ஏன்னா இவர் வந்து அப்படி பேசுவாங்க. இந்தியா, ஈராக்கு, இது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆரம்பித்து தமிழ்நாட்டில் வந்து இலங்கை தமிழருக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா அப்படி பேசுவாங்க. இவர் பேச்சை கேட்கும்போது நம்மளுக்கே புல்லரிக்கும். பயங்கரமாக பேசுறாரப்பா, தமிழருக்கு ஆதரவாக இப்படி ஒரு மனுஷன் இருக்காரப்பா அப்படின்னு பெருமை கொடுத்த அளவுக்கு பேசுவாங்க நம்ம மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள். ஆனால் இவர் எப்போ வந்து இந்த அரசியலை கெட்டு குடிச்சவராக போனார் அப்படின்னாங்க, இலங்கையில் வந்து இந்த ஈழத்தமிழர்லாம் படுகொலை பண்ணாங்கல்ல 2009 நினைக்கிறேன். அந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் திமுகவும் மத்தியில் காங்கிரஸும் நின்று வேடிக்கை பார்த்துட்டுங்க இலங்கையில் வந்து தமிழர்களை படுகொலை பண்ணப்போ. அந்த படுகொலை பண்ணப்போ வேடிக்கை பார்த்த கட்சி கூடயே போய் எப்போ கூட்டணி வச்சாரோ அப்பவுமே இவர் வந்து கெட்டு குடிச்சவராக போயிட்டாருங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இலங்கை தமிழருக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிட்டு கிடந்தவர். ஆனால் ஒரு சில சீட்டுக்காண்டி, தேர்தல் சீட்டுக்காண்டியா அந்த இலங்கை தமிழர் படுகொலை எப்போ பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்த கட்சி கூட போய் கூட்டணி வச்சாங்க பாருங்க. அதுக்கப்புறம் இவர் மேலே வந்து நம்பிக்கை, நம்பகத்தன்மை எல்லாம் போயிட்டுங்க. அது மட்டும் இல்லாது ஒவ்வொரு தேர்தல் எப்பவும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி கூட்டணி வச்சார். அதுக்கப்புறம் அந்த சுத்தமாக அந்த கட்சியோட நம்பகத்தன்மை அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிட்டு இப்போ சமீபத்தில் கூட சாத்தூரில் வந்துங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க நம்ம மதிமுக சார்பிலேருந்து. அப்போ வைகோ அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் யாரோ ஒருத்தர் காலி இருக்கைகள்லாம் படம் பிடிச்சிருந்தார் போல். அதை நம்ம வைகோ அவர்கள் பார்த்துட்டு அந்த பத்திரிகையாளரை பிடிச்சி வந்து அடிங்க, அது இல்லாமல் அவர் பத்திரிகையாளர் வந்து அந்த கேமரா பிடுங்கி பிலிம்லாம் தூர தூக்கி போடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ சொல்லிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல் மூத்த அரசியல்வாதிக்கு ஒரு நல்ல அழகாங்க. வைகோ எவ்வளோ பெரிய ஆள், இப்படி ஒரு கீழ்த்தனமான செயலில் இருப்பாங்க. ஏங்க பத்திரிகையாளர்னா 4 படத்தை பிடிக்க தான் செய்வான், அவனுடைய வேலையை தான் பார்ப்பான். அதை விட்டு ஏதோ நீ இதெல்லாம் பிடிக்கணும் இதெல்லாம் பிடிக்கிறான்னு சொல்றதுக்கு நீங்கள் யார் மேலே? இந்த மதிமுக அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து கெட்டு குடிச்சோரா போயிட்டுங்க. சொந்த, அதாவது இந்த மதிமுக அப்படிங்கிறது சொந்த சமுதாய தெலுங்கு மொழி பேசவங்களையும் செல்வாக்கு இழந்துட்டு பொதுமக்களும் செல்வாக்கு இழந்துட்டுங்க. இன்றைக்கி இந்த சாத்தூர் கோவில்பட்டுலாம் மதிமுக நின்றுது அப்படின்னா டெபாசிட் கிடைக்கிறதே கஷ்டங்க. அந்தளவுக்கு அந்த சொந்த சமுதாய தெலுங்கு மொழி பேசுறவங்களுடைய பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இழந்திருக்குது. இன்றைக்கி மதிமுக வந்து இந்த அங்கீகாரம் வேணும், எங்களுக்கு 8 சீட்டு வேணும், 12 சீட்டு வேணும் கேட்குறதுக்கு காரணமே இந்த அப்பனும் மகனும் தான். இவங்க ரெண்டையும் பார்த்தீங்கன்னா திமுக போய் கட்சியை கிட்டத்தட்ட வித்துட்டானு எனக்கு தெரிஞ்சு. அதாவதுங்க இன்றைக்கி திமுகவோட பி டீமாக தான் மதிமுக செயல்படுது இல்லையா, மதிமுகலாம் தனியாக எந்த அங்கீகாரமே கிடையாது. மதிமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் சரி, எம்பிக்களும் சரி, எல்லாருமே திமுக ஆதரவாளர் தான் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று வகுத்து வச்சிருக்குது. என்ன பண்ணால், இந்த திமுக கூட்டணியில் இருக்கவனெல்லாம் வந்து திமுகவோட கொள்கைகள் பிடிச்சோ திமுகவோட நலத்திட்டங்கள் பிடிச்சோ அப்படிலாம் இருக்கானுலாம் அது நிச்சயமாக கிடையாது. வேறு வழியே கிடையாது. திமுக கூட்டணியில் இருக்கணும், திமுகவில் மட்டும்தான் இருக்க முடியும். திமுக விட்டு வெளியில் போனான்னு வைங்களேன், மதிமுக 2000, விசிக 2000, காங்கிரஸ் 2000, கம்யூனிஸ்ட் 2000ங்க. எல்லா கட்சியிலையுமே இந்த திமுகவோட ஸ்லீப்பர் செல் வச்சுருக்கானோ. திமுக விட்டு மட்டும் வெளியில் போனான்னு வைங்க, சீட்டுங்களுக்கு கூட தரல அப்படின்ட்டு கண்டிப்பாக விசிகாவாலும் சரி, கம்யூனிஸ்டாலும் சரி, மதிமுக சரி, ரெண்டாக வந்து பழந்துடும் இந்த திமுக. ஏன்னா எல்லா கட்சிகளையும் திமுக ஆதரவாளர் வச்சுருக்கானோ. அதே மாதிரி தான் மதிமுகலேயும் நிறையா ஆள் இருக்கானோ. அது தெரியாமல் உனக்கு 2 சீட்டு காணாது, 3 சீட்டு காணாது, எனக்கு கூட வேணும் காணோம். உண்மையிலே அந்த மதிமுகவும் கலைச்சிட்டு பேசாமல் திமுகவோட போய் ஐக்கியம் பெறலாம். உங்களுக்கு அப்பமாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது கிடைக்கும். இன்னும் எதுக்கு இந்த மதிமுகன்னு ஒரு கட்சியை வச்சு நடத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல உண்மையிலே.